வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. இயக்குனர் விக்னேஷ் சிவன் போடா போடி படத்தின் மூலமாக அறிமுகமானார். அந்த படத்தில் சிலம்பரசன், வரலட்சுமி சரத்குமார் ஆகியோர் நடித்திருந்தனர். 2012ஆம் ஆண்டு வெளியான போடா போடி தோல்வி அடைந்ததை அடுத்து 3 வருடங்கள் திரைப்படம் இயக்காமல் இருந்தார். அதனை அடுத்து நானும் ரவுடிதான் படத்தை இயக்கினார் விக்னேஷ் சிவன். தனுஷ் தயாரிப்பில் உருவான படத்தில் நயன்தாரா நடித்துள்ளார். இப்படம் மாபெரும் வெற்றியை கண்டது. இதன் மூலம் அனைவரும் திரும்பி பார்க்கும் இயக்குநராக மாறினார் விக்னேஷ். நானும் ரவுடிதான் திரைப்பட படப்பிடிப்பு பணிகளில் விக்னேஷ் மற்றும் நயன்தாரா இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. அதைத் தொடர்ந்து கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டனர். அவர்களுக்கு இரட்டை ஆண் குழந்தைகள் உள்ளன. நயன்தாரா சமீப காலமாக படத்தில் நடித்து கிடைக்கும் ஓய்வு நேரத்தில் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக அதிக நேரத்தை செலவிட்டு வருகிறார். இந்த நிலையில நயன்தாரா விக்னேஷ் சிவன் தம்பதி தனது 2வது திருமண நாளை வெளிநாடான ஹாங்காங்கில் கொண்டாடியுள்ளனர். சமூக வலைதளங்களில் தீவிர ஆர்வம் கொண்ட நயன்தாரா விக்னேஷ் சிவன் தம்பதி இந்த புகைப்படங்கள் அனைத்தையும் தங்களது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து மகிழ்ந்துள்ளனர். அதில் 2 குழந்தைகளுடன் படகில் போவது, அவரது மகன்கள் இருவரும் ட்ரௌசர்கள் அணிந்து மிகவும் கியூட்டாக இருக்கின்றனர். மேலும் ஒரு வீடியோவை பகிர்ந்துள்ளார் விக்னேஷ். அதில் நயன்தாராவை தூக்கி விளையாடுவது போன்ற காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. பதிவில் வெட்டிங் ஆனிவர்சரி வாழ்த்தும் தெரிவித்துள்ளனர். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.